பாரம்பரியமான எங்கள் ஊர் பெருநாள் பசியாரம் கறி அடை அவ்வளோ ருசியாக இருக்கும். இது எப்படி ஈஸியாக செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் பார்த்துடலாம். பொதுவாக நம்ம வீட்டில் லஞ்சுக்கு செஞ்ச ஏதாவது மட்டன் கிரேவி ஏதாவது மிச்சம் இருந்துச்சுன்னு சொன்னால் ஒன்று அதையே திரும்ப சாப்பிட்ற மாதிரி இருக்கும், இல்லாட்டி அதில் ஏதாவது ட்ரை பண்ணலாமே அப்படின்னு நினைப்போம். ஸோ அந்த மாதிரி ட்ரை பண்ணி இது எப்படி செய்கிறாங்கிறத இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். இவ்வளோ கம்மியான கிரேவி மிச்சமானா கூட இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா உங்கள் வீட்டில் டின்னரோ பிரேக்ஃபாஸ்ட் வேலையோ முடிஞ்ச மாதிரி தான். ஃபோர் டு ஃபைவ் மெம்பர்ஸ் தாராளமாக சாப்பிட்ற மாதிரி அவ்வளோ ஃபில்லிங்காக இருக்கும். மட்டனோ பீஃபோ எதில் கறி ஆக்கியிருந்தாலும் சரி, முக்கியமாக கலரி கறி எங்கள் ஊரில் ஸ்பெஷலாக இருக்கும். அதில் வந்தால் கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்ப்போம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ அன்னைக்கு அந்த மாதிரி கலரி கறி மிச்சமாக இருந்ததில் நம்ம அந்த கறி தனியாக எலும்பு தனியாக பிரிச்சுட்டு அதோட அரிசி மாவு ஒரு கப் அளவு சேர்த்துக்கிறோம். இந்த ரெசிபிக்கு தேவையானது அரிசி மாவு, தேங்காய் பூ, உப்பு, முட்டையும் சேர்த்து பண்ணுவாங்க. இப்போ எக் சேர்த்தா எப்படி இருக்கும், சேர்க்காம எப்படி வரும், ரெண்டு விதமாகவும் இந்த வீடியோவில் நான் காட்டியிருக்கேன். ஸோ எக்லெஸ்ஸாக சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க அந்த மாதிரி ட்ரை பண்ணிக்கலாம். ஸோ இந்த அரிசி மாவு அளவு வந்து நம்மளோட கண் அளவு தான். நம்ம பார்த்துட்டு நமக்கு கொஞ்சம் மாவு லூஸ் கன்சிஸ்டன்சியாக இருக்கணும். ஏன்னா மாவு ஊறி வரும்போது நல்லா திக்காக இருக்கும் இல்லையா, அதனால கொஞ்சம் இந்த மாதிரி வீடியோவில் நீங்கள் பார்க்குற மாதிரி ஃபஸ்ட்டு லூஸாக தான் இருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் நேரம் கழித்து அதை ஓப்பன் பண்ணி பார்க்குறப்போ திக்காயிடும். ரொம்ப திக்காக இருந்தால் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டு மறுபடியும் நீங்கள் மாவு வந்து கொஞ்சம் லூஸ் ஆகிக்கலாம் இந்த மாதிரி. இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு உரப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் சில்லி பவுடர் சால்ட் கூட ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் ஃபைனலாக தேங்காய் பூ ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு இதை அப்படியே மிக்ஸ் பண்ணி மறுநாள் நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செய்ய போகிறீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஸோ இதை எப்போ நீங்கள் செய்ய போகிறீங்கனாலும் மாவு நல்லா ஊறி வரணும். ஸோ அதுக்கான டைம் கொடுக்கணும். ஒரு த்ரீ ஹவர்ஸாவது இதை ஊறுற மாதிரி டைம் கொடுத்துருங்க. அண்ட் முட்டை வந்து ஃபைனலாக தான் சேர்க்கணும். நம்ம எப்போ இந்த அடையை சுட போகிறோமோ அதுக்கு முன்னாடி தான் இந்த முட்டையும் சேர்க்கணும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செய்கிறதுக்காக தான் நைட்டே இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டோம். அப்புறம் காலையில் வெளியில் எடுத்து நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு முட்டை சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். முட்டை சேர்க்காமையும் நான் உங்களுக்கு சுட்டு காட்டுறேன். ஒரு கடாயில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போல் நெய் சேர்த்துட்டு ஒரு குழி கரண்டியால் மாவு எடுத்து இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. ஸோ அழகாக இந்த மாதிரி தோசை மாதிரி ரவுண்டாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் ரொம்ப பக்குவமாக பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம நல்லா கீழே பொரிஞ்சு அந்த மாவு வந்ததுக்கப்புறம் தான் ஒரு பக்கம் திருப்பி போடுற மாதிரி இருக்கும். ஸோ வந்து நம்ம அவசரப்பட்டு கரண்டியை விட்டுட்டோம்னா எல்லாமே பிரிஞ்சு போயிடும். முட்டை சேர்த்தது ஒரு கடாயிலையும் முட்டை சேர்க்காம உள்ளது ஒரு கடாயிலையும் போட்டிருக்கேன். ரெண்டுமே எப்படி வருதுன்னு பாருங்கள். இப்போ ஒரு பக்கம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ மெதுவாக இதே மாதிரி திருப்பிட்டு கீழ் சைட்லேயும் இந்த அளவுக்கு வேகிறதுக்காக ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் விட்டுருங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு தான் பண்ணணும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சாலும் உள்ளே பச்சையாக இருக்கும், வெளியில் மட்டும் தான் பொரிஞ்சிருக்கும், கருகுற மாதிரி இருக்கும். ஸோ பார்த்து பக்குவமாக பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், முட்டை சேர்த்ததும் சேர்க்காதும் ரெண்டுமே வந்து சூப்பராக வந்திருக்குது. பெருநாள் பசியாரம் மட்டும் இல்லை, நம்ம நோம்புடைய மாதத்தில் சஹரில் செய்கிற கறி ஏதாவது மிஞ்சிருந்தால் கூட சஹர்லேயே இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா இஃப்தாருக்கு ஸ்பெஷலாக ஏதாவது பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ வேறு எதுவுமே தேவையில்லை. இந்த ஒரு ஐட்டமும் ஒரு டீ இருந்தாலே போதும், அவ்வளோ ஃபில்லிங்காக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிடுங்க. இன்ஷா அல்லாஹ், see you next video. அஸ்ஸலாமு அலைக்கும்.